Intercity bus travel first experience. இதுதான் பஸ்ஸோட உள்ளமைப்பு. எல்லா ப்ரைவேட் ஆம்னி பஸ்ஸில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸ்க்ரீன், சைட் ஸ்க்ரீன் எல்லாமே இருக்குது. பட் ஏசி ஸ்லீப்பரில் வந்து இதில் பெட்ஷீட்டு கொடுக்குறாங்க. ஸோ மற்ற கவர்மெண்ட் பஸ்லேயும் இது முன்னாடியெல்லாம் இருக்குது அந்த ஆப்ஷன்லாம். ஸோ இது வந்து டாய்லெட் ஆப்ஷன் கிடையாது இந்த பஸ்ஸில். இது உள்ளமைப்பு எல்லாமே சிசிடிவி வாட்சபிள், கேமரா ஃப்ரண்டில் இருக்குது, தெரியும். இந்த சிங்கிள் கேபினட் வந்து பெரிய லக்கேஜ் வைக்க முடியாது. டபுள் பெர்த்து டபுள் சீட் எடுத்திங்கன்னா அந்த கேபினட் பெருசாக இருக்கும், வச்சுக்கலாம். இந்த ஏர்கான் பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட்டபிள் கிடையாது இந்த பஸ்ஸில். ஒரு சில பஸ்ஸெல்லாம் அந்த ரொட்டேட்டபிள் டைப் இருக்குது, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இதில் இல்லை. இது Velachery pickup point, Prome Life hospital, இதுதான் starting point Chennai to Madurai. So இது வந்து எப்படி புக் பண்ண, ரயில் யாத்ரி வெப்சைட்டில் வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் பண்ண தேர்ட்டித் ஏப்ரல் கிடைக்காதனால நம்ம பஸ் ஆப்ஷன் போய் புக் பண்ண. மதுரை டு சென்னை டு மதுரை, அப்புறம் Madurai to Chennai. Ticket book பண்ணும்போது நம்ம என்ன மொபைல் நம்பர் வச்சுருக்கோமோ, இமெயில் ஐடி, ஸோ அந்த ஆப்ஷன்லாம் கேட்கும். ஸோ அதை கொடுத்து டிக்கெட் கன்ஃபார்ம் டிக்கெட் வந்து வந்துடும். ஸோ இது வந்து ரயில் யாத்ரி வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் ஃபார்மேட்டு. ஸோ நம்ம ஃபைலை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ப்ளஸ் மொபைல் நம்பருக்கும் மெசேஜ் வந்துடும். ப்ளஸ் ஒன் டைம் ஒரு பாஸ்வேர்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ பஸ் ஏறும்போது அந்த பாஸ்வேர்டு கேட்பாங்க. ஸோ டிக்கெட்டு வந்து யாரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த ஆப்ஷன் இதில் இருக்குது. இது
தம்பி, intercity bus எப்படி இருக்குது ட்ராவல்? உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. ஆனால் ஒரு ப்ராப்ளம் என்னன்னா ஃப்ரீயாக வாட்டர் பாட்டில் தான் இல்லை.
தம்பிக்கு என்ன கவலைன்னா, பஸ் ஏறினோடனே ஃப்ரீயாக வாட்டர் பாட்டில் கொடுக்கலன்னு கவலை. ஸோ அதான் சொல்கிறார் அவர். வாட்டர் பாட்டில் எப்போ கொடுத்தாங்கன்னா பஸ் ஏறி ஒரு ஒன் ஹவர் கழிச்சு, ஆல்மோஸ்ட் பேசஞ்சர் ஃபில் ஆனோடனே வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. கொஞ்சம் தூங்குற நேரம். இது வந்து ரயில் யாத்திரை வெப்சைட்டில் வந்து எப்படி புக் பண்ணுங்கிறத, பஸ் புக் பண்ணுறதை காட்டுறேன். இது எதுக்காக போகிறேன்னா, மற்ற ப்ரைவேட் ஆம்னி பஸ்ஸோட புக்கிங்க்கும் இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சது. புக்கிங் ஃபெசிலிட்டி வசதி வந்து கொஞ்சம் க கம்மியாக குறைஞ்ச இருக்க மாதிரி தெரிஞ்சது. ஸோ அதுக்காக தான் இந்த புக்கிங் ஆப்ஷனை காட்டுறேன். சென்னை டு மதுரை வந்து புக் பண்ணோம். ஸோ முன்னாடி நம்ம ஆல்ரெடி புக் பண்ணி ஜாயின் பண்ணியாச்சு. இது இப்போ இந்த புக்கிங்கில் என்னென்ன வசதி இல்லை அப்படிங்கிறத காட்டுறோம்.
இந்த ஆம்னி பஸ் பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டியிலேருந்து கோயம்பேட்டிலேருந்து போரூர் வழியாக போகிற ஆப்ஷன் இருக்குது. ப்ளஸ் வேளச்சேரி பிக்கப் பாயிண்ட்லேருந்து ஓஎம்ஆர் வழியாக போகிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம வேளச்சேரியில் பிக்கப் பாயிண்டால் ஓஎம்ஆர் வழியாக போயிட்டு மறுபடியும் கேளம்பாக்கம் போகும். ஸோ கேளம்பாக்கம் போய் டேரெக்டாக ஏறணும்னு அவசியம் கிடையாது. சரி, intercity bus போக மற்ற ஆம்னி பஸ் இதில் ஜாயின் வெஞ்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற பஸ்ஸெலாம் இதில் வருது ஃபெசிலிட்டிலாம். இப்போ சீட் சீட்டிங் செலெக்ஷன் போகும்போது பார்த்திங்கன்னா எல்லா சீட்டுக்கும் ஒரே ப்ரைஸாக இருக்காது. ஸோ மற்ற ஆம்னி பஸ்ஸில் பார்த்திங்கன்னா ஒரே ப்ரைஸாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் கம்மியாகவும் லோயருக்கு வந்து ஒரு மாதிரியாகவும் அப்பருக்கு ஒரு மாதிரியாகவும் ப்ரைஸ் இருக்குது. ப்ளஸ் ஃப்ரண்டில் ஒரு மாதிரியாகவும் முன்னாடி ஒரு மாதிரியாகவும் சீட்டுக்கு ப்ரைஸ் கம்மியாகவும், பின்னாடி அதே மாதிரி சீட்டுக்கு விலை கம்மியாகவும், நடுவில் உள்ளது வந்து சீ சீட்டுக்கு வந்து கொஞ்சம் விலை அதிகமாக மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொருக்கும் ப்ரை ஒவ்வொரு சீட்டுக்கும் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சைடு சிங்கிள் சீட்டுக்கும் அதுக்கு ஒரு தனி ப்ரைஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் அந்த இதை காட்டுறேன் உங்களுக்கு. இது ஆட் பேசஞ்சர், நம்ம ரெண்டு பேசஞ்சர் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு பேருக்கு வந்து நம்ம வந்து அந்த ரெண்டு பேரை நேமை வந்து டிஃபால்ட்டாக வந்து ரயில் யாத்திரை வெப்சைட் இருக்கிறதுனால அந்த ரெண்டு பேரை நம்ம செலக்ட் பண்ணால் தான் அடுத்து பேமெண்ட்டு ப்ரொசீட் ஆகும். ஸோ ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ பேமெண்ட் ஆப்ஷன் போகுது. பேமெண்ட் ஆப்ஷன் வந்து credit card, U P I, net banking. So நம்ம நம்மகிட்ட வந்து நெட் பேங்கிங் இருந்தனால நெட் பேங்கிங் வழியாக பண்ணோம். ஸோ கார்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நம்ம இதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து பேங்கிங் பேமெண்ட் ப்ராசஸ் இது. ஸோ இது போக தவிர்த்து சென்னை டு மதுரை தான் இருக்குதா, மற்ற ஊருக்கெல்லாம் இருக்குதா நம்ம செக் பண்ணும்போது நம்ம வந்து சென்னை டு கன்னியாகுமரி வந்து செக் பண்ணி பார்த்தோம். கன்னியாகுமரி பார்க்கும்போது கன்னியாகுமரி டைப் பண்ணுறோம். ஸோ கன்னியாகுமரி டைப் பண்ணி செக் பண்ணும்போது இந்த intercity bus options வந்து இல்லை. மற்ற ப்ரைவேட் பஸ் வந்து இதில் இருக்குது. Fifty twelves S P N transport. S P N transport வந்து நான் ரிட்டர்ன் வரும்போது பயணம் பண்ணோம் ஊர்லேருந்து. ஸோ ஊர் கன்னியாகுமரி கிடையாது, வேறு ஊர். ஸோ அங்கேருந்து வரும்போது சேம் டிட்டு இதே மாதிரி தான் இருந்தது. அந்த பஸ்லேயும் bedsheet plus water bottle உடனே கொடுத்தாங்க. புக்கிங்கும் நல்லா கம்மியாக தான் இருந்தது. ஸோ உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஆன் டைம் எடுத்துடுறாங்க. ஸோ ஆன் டைமில் ட்ராஃபிக் எதுலைனா ரீச் ஆகிடுது. ஆன் டைமுக்கு டெஸ்டினேஷன் வந்து ஆன் டைம் ரீச் ஆகிடுது. இது போரூர் வழியாக ஒரு ஆப்ஷன் இருக்குது, கோயம்பேடு டு போரூர் கேளம்பாக்கம் போகும். ஸோ கேளம்பாக்கம் போய் டேரெக்டாக ஏறணும்னு அவசியம் கிடையாது ஆம்னி பஸ்ஸு. ஸோ டைமிங் படி கரெக்டாக நீங்கள் இது பண்ணிங்கன்னா இந்த பஸ்ஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். Intercity options through Rail Yatri website.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா சீட்டிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே சென்னை டு திருச்சி செக் பண்ணும்போது எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுபோக இன்டர்சிட்டி வெப்சைட் வந்து தனியாக இருக்குது, அதுலேயும் போய் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து intercity bus மட்டும்தான் வரும், மற்ற பஸ்ஸஸ் எதுவுமே வராது. ஸோ ரயில் யாத்திரை வெப்சைட்டில் போனீங்கன்னா மத் மற்ற ப்ரைவேட் பஸ்ஸும் அதோட லிங்க்கில் இருக்கும். இன்டர்சிட்டி பஸ் மட்டும் தான் வேணும்னா இந்த இன்டர்சிட்டி வெப்சைட்லேயும் போய் புக் பண்ணிக்கலாம். இதே சேம் டிட்டோ தான், ரூட்டிங் எல்லாமே அதே ரயில் யாத்திரையில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. சென்னை டு மதுரை புக் பண்ணும்போது அந்த ஆப்ஷன் வருது. ஸோ கோயம்பேடுலேருந்து ஸ்டார்டிங்கு. ஸோ போரூர் பைபாஸ் வழியாக போகிற மாதிரி இருக்குது. ப்ளஸ் வேளச்சேரி இந்த starting point through the O M R வழியாக வந்துட்டு மேடவாக்கம், ஈஸ்ட் தாம்பரம் வந்துட்டு வண்டலூர், கேளம்பாக்கம் இந்த மாதிரி போகிற மாதிரி, கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போகிற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. நம்ம இந்த வேளச்சேரியிலேருந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஸோ ஒம்பதரைக்கு செலக்ட் பண்ணோம் அது. ஸோ இது சேம் இதுதான், அந்த இதில் எப்படி இருந்ததோ ரயில்வே த்ரீ வெப்சைட்டில் அதே மாதிரி தான் இதில் இருக்குது. இந்த ப்ரைவேட் கேபின் எக்ஸ்ட்ரா டால், அந்த பஸ்ஸோட இன்டீரியர் வந்து எக்ஸ எக்ஸல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கன்வீனியண்ட்டாக தான் இருக்குது. ஸோ ஆறு அடி உள்ளாலும் கரெக்டாக இந்த தோணும். ப்ரைவேட் கேபின்ங்கிறது என்னென்னு தெரியல எனக்கு. மேபி அது வந்து விண்டோ சீட் மாதிரி ஆப்ஷன் மாதிரி இருக்கலாம். அதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் மாதிரி தான் அவங்க இது பண்ணுறாங்க. அது டிக்கெட்டிங் ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு சீட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்குது இந்த வெப்சைட்லேயும். ஸோ இதுதான் டிக்கெட் புக்கிங் ஆப்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ரயில் யாத்திரையோ இதுலேயோ சீட் செலெக்ஷனில் ஃபீம் ஃபெம் மேல் ஃபீமேல் அந்த ஆப்ஷன் வந்து தெரியல நமக்கு. ஸோ அதான் ஒரு குறையாக தெரியுது. இப்போ ஒரு ஆள் வராங்க ஃபீமேல் அப்படின்னா, ஸோ டபுள் சீட்டில் தான் வேக்கன்சி இருக்குன்னா அது வந்து புக்கிங் பண்ணும்போது நமக்கு தெரிய மாட்டேது அது. ஸோ ரயில் யாத்திரையிலையும் வெப்சைட்லேயும் அப்படி தான் இருக்குது, இன்டர்சிட்டி வெப்சைட்லேயும் அப்படி தான் இருக்குது. ஸோ இது வந்து இன்டர்சிட்டி ஆப்ஷனில் வந்து பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் வந்து மேனுவலாக என்ட்ரு பண்ணணும். அவங்க ஜெண்டர்ஸ் என்ன, ஏஜு, பேர், mobile number, email I D. Book பண்ணோடனே மெசேஜ் வந்துடும். ஓடிபி நம்பர் கொடுப்பாங்க. அது பஸ் ஏறும்போது நம்ம அவங்கள்ட்ட ஏறும்போது அந்த ஓடிபி சொல்லிட்டு நம்ம போக வேண்டியதான். ஸோ மிஸ்யூஸ் ஆக சான்ஸ் இல்லை டிக்கெட்டு. இது ஃபுல்லாகவே இன்டர்சிட்டி மட்டும்தான் இந்த வெப்சைட்டு.
So Chennai to Madurai, Madurai to Chennai திரும்பி வரும்போது கொஞ்சம் இதான் சென்னை மதுரை டு சென்னை புக் பண்ணது. ஸோ இதெல்லாம் அவங்க அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, ஆம்னி பஸ் ஸ்டாண்டு மதுரை. நமக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த Madurai omni omni bus stand அந்த இன்னார சைடு வந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரி போர்டு மாதிரி, இன்டர்சிட்டி போர்டு மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பஸ்ஸு வரும்னு சொன்னாங்க கேட்குறதுக்கு. ஸோ அது ஒரு இன்டர்சிட்டி பஸ்ஸுக்கான ஒரு புக்கிங் ஆஃபீஸ் மாதிரி, ஸோ காமன் ஆஃபீஸ் மாதிரி மற்ற ட்ராவல்ஸும் புக் பண்ணுறாங்க. ஸோ கரெக்டாக பஸ்ஸு போகிறதுக்கு முன்னாடி ஒன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணுவாங்க கரெக்டாக. ஸோ ஒம்பதரைக்கு பஸ்ஸிங் டைம்னா எட்டரைக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இது சென்னையில் மதுரை கால் பண்ணாங்க. ஸோ நம்ம அட்டன் பண்ண முடியல. மதுரையை கால் பண்ணால் சில நேரம் பிஸியாக இருக்கும், சில நேரம் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரையில் என்ன ஆச்சுன்னா, இந்த ஒரு இன்டர்சிட்டி போர்டு உள்ள அந்த புக்கிங் கவுண்டர்லேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பஸ்ஸே வரல. லாஸ்ட் மினிட்ஸில் வந்து கால் பண்ணாங்க, ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி, இங்கே பேசஞ்சர் இருக்காங்களான்னு சொல்லி, எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம புக் பண்ணி நம்ம பேசஞ்சரை ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம ரிட்டன் வந்தாச்சு. ஸோ அவங்ககிட்ட வந்து அந்த புக்கிங் நம்பரோட மொபைல் இல்லை. ஸோ நமக்கு கால் பண்ணாங்க. ஸோ பேசஞ்சர் அங்கே தான் வெயிட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி போர்டு இருந்தது, இன்டர்சிட்டி போர்டு இருந்தது, இந்த புக்கிங் ஆஃபீஸில் அங்கே வெயிட் பண்ணுறாங்க சொன்னால், இல்லை எக்ஸிட்டு, இது ஆம்னி பஸ்ஸோட எக்ஸிட்டு, பஸ் ஸ்டாண்டோட எக்ஸிட்டில் இருக்குது, அந்த ஆஃபீஸ்க்கு வாங்க சொன்னாங்க. ஸோ அவசர அவசரமாக அப்புறம் ஓடி போய் ஏறினோம். ஸோ ஆன் டைம் பஸ் எடுத்துடுறாங்க. ஸோ நமக்காக twenty minutes thirty minutes wait பண்ணுவாங்கன்னு தெரியல இந்த ஆப்ஷன் இந்த இன்டர்சிட்டியில். அது உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி அனுபவங்கள் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பயணம் இனிதாக அமைய வாழ்த்துக்கள்.